எல்லாருக்கும் வணக்கம் நான் சொல்லுமா நானே பேசிட்டுமா இல்ல நீங்க தான் கேட்க போறீங்க முதல்ல நீங்க பேசுங்க சார் அதுக்கப்புறமே ஏதாவது நான் கேட்குறேன் சார் ப்ளீஸ் தி ஸ்டேஜ் அஸ் யூ ஹார் தேங்க் யூ ஃபர்ஸ்ட்லி இட் லைக் டு தேங்க் பிரேம் சார் ஃபார் ரைட்டிங் சர்ச் பியூட்டிஃபுல் ஸ்டோரி ஒரு ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்ன நினச்சி எங்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை என் வாழ்க்கையில் நடந்த கதை அதை நான் வந்து இப்போது இப்போ சொல்ல முடியாது டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன் பட் என்னை ரொம்ப பாதித்து இன்னும் பாதிச்சுட்ருக்குற ஒரு விஷயம் நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு அப்போ கார்த்திகிட்ட திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்த எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன் இந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன் இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது அதே மாதிரி டி சூர்யா ஜோ ராஜ்சேகர் அண்ட் இந்த என்டயர் ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக அண்ட் ஆல்சோ டு ஹாவ் எக்ஸிக்யூட்டட் இட் ஸோ வெல் அண்ட் என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி என்ஜாயிட் ஒர்க்கிங் வித் யூ நீங்கள் காலேஜில் பார்த்தேன்னு சொன்னீங்க எத்திராஜா எத்ரா ஓகே அண்ட் ஸ்ரீ திவ்யா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங் அண்ட் ஒர்க் பண்ண எல்லாரோடையும் ராஜ்கிரண் சார் அண்ட் மற்ற நிறையா பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களாம் எங்கே இல்லை பட் என்ஜாயிட் ஒர்க்கிங் அண்ட் யாரையும் மறந்துட்டேன் நடிச்சவங்க கூட நடிச்சவங்க யாரும் மறந்துட்டேன் கார்த்திக் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன் என்ன சொல்கிறது இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை ஐ திங்க் அவுட் சைட் த ஃபில் ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார் ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இவர் வந்து என்ன சொல்கிறது ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக And அண்ட் ஆஃப்கோர்ஸ் பிரேம் சாரோட டிரெக்ஷன் டீம் அண்ட் மகேஷ் சார் உங்களோட டீம் team, டீம் எல்லாருமே ஐ திங்க் வி ஆல் என்ஜாய்டு ஒர்க்கிங் டுகெதர் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம் அதுதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் சக்தி சார் நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசினீங்க அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷனல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன் அண்ட் வரணும்னு வேண்டிக்கு தேங்க் யூ இப்போ நான் வரலாம் சார் அதாவது இப்போ பஸ் எல்லாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்டில் போயிட்டாலும் வச்சுக்கோங்களேன் சிங்கிளாக பக்கத்தில் யாராவது வந்து வந்து உட்கார சில பேர் என்ன பண்ணுவாங்க ஆமாம் அப்புறம் எந்த ஊருக்கு போகிறீங்க அந்த ஸ்டாண்டிங் வந்துருமா என்ன சாப்பிட்டீங்க நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டிருப்பாங்க இருப்பாங்க இப்ப எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று விட வந்துருமா அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி அதாவது ஏதாவது ஒண்ணு கேட்டா இருக்கு ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருக்குது பாக்க ஷூட்டிங் ஸ்பாட்லாம் எப்படி சார் அதே அதே தானா அட கடவுளே வெள்ளை இந்தியாவே சார் அந்த என்ன சார் பண்ணுவாங்க அவர் மறியம் சொல்லுவார் நான் அவ்வளோ கேட்குறதில்ல என்ன சொல்லுவார் சார் பாடி வந்து வரீங்களா வந்து சொல்கிறீங்க ஆ இல்லை அவரு இப்போ வந்து நான் எனக்கு நான் அவரை ஒரு ரிட்டனுக்கு வந்து சொல்லி சார் நான் உண்மை அவர் வந்து அவர் வந்து ரியாக்ஷன் நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார் இல்லாட்டி மேடையில் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பாரு இப்போ என்னை பத்தி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணும் ஏதாவது ஒன்று சொல்லணும் மேடத்துக்காக சொல்லுவோம் இப்பவே டிஸ்கிளைமர் போட்டீங்க நீங்க எனக்கு தெரியும் நடக்கும் ஓகே அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் இருந்திருக்கா சார் நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்து எப்படி நச்ச பண்ண இல்லை ஆக்சுவலாக அந்த டீசரில் வர விஷயம் தான் படம் இல்லை அந்த டீசரில் வர அந்த சீக்வன்ஸ் அது டீசர் அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான் இன்னும் நிறைய டெப்த் இருக்கிற フィルムக்கு ஓகே and அது மட்டும் இவர இரிட்டேட் பண்றது மட்டும் இல்ல எங்களுக்கு அவரே சார் காமிச்சாங்க அதனால அதனாலே நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்டோம் and அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க ரசிக்கிற மாதிரி இருந்தது அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம் ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளையை பத்தி அந்த மாதிரி தான் and uh, நீங்க வந்து அதாவது நாங்க முதலே சொன்னோம் பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படித்தாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்ப பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனா தான் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இப்ப பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்தை கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைட் வந்து கொடுத்துருக்காங்க ஹவு ஸ்பெஷல் திஸ் இஸ் டு யூல திஸ் இஸ் அ வெரி ஸ்பெஷல் ஃபிலிம் ஃபார் மீ இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து

இல்ல எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டாங்க நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நாம வந்து अरविंद சாமியார் இல்லே என்னவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க ஒரு ஏதோ சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்டிதான் இருக்கேன்னு நம்பிடுறேன் சரி இப்போ அப்படிதான் சார் இருக்கீங்க எப்படி பார்த்தாலும் நம்ம சினிமாலை அப்படி பார்ப்போம் நம்ம சினிமால அந்த மேஜிக் இருக்கு நிறைய பேர் வந்து சினிமாலை பண்றத பார்த்துட்டு அவங்கலாம் அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்க இல்ல சரி ரொம்ப ரொம்ப அப்படியே வந்து அப்படி இருக்கு உங்கள பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்றீங்க அப்படி இல்ல நிறைய விஷயம் தெரியாது எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச்ம் தெரியுதுன்னு சொல்லியிருக்காரு அது வந்து எங்களுக்கு வேணும் சார் அதுதான்